கேப்டன் புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். இந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது கேப்டனை நினைக்கும் போது. இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு நெறியோடு வாழ்ந்துட்டு மறைந்த கேப்டன், ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நமக்கு உணர்த்திட்டு போயிருக்கார். எங்கே பார்த்தாலும் மக்கள் விஜயகாந்த் பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. எங்கிருந்தெல்லாமோ மக்கள் கோயம்பேடு அலுவலகத்தில் அவருடைய சமாதி கொண்டிருக்கும் அந்த இடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தியபடி இருக்காங்க. யாரோ யாருக்காகவோ அப்படிங்கிற மாதிரி யாரோ விஜயகாந்த் பேரை சொல்லி அன்னதானம் அங்கங்கே நடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னுடைய 56 வயது வருட வாழ்க்கையில் இப்படி ஒரு மனிதன் செத்து போய் ஒரு வாழ்க்கையை இப்படித்தாண்டா வாழணும் அப்படின்னு உதாரண புருஷனாக இருந்திருப்பானா அப்படிங்கிறது தெரியல. அப்படிப்பட்ட ஒரு பேரன்பு கொண்ட ஒரு மனிதனாகத்தான் விஜயகாந்தை பார்க்க வேண்டியிருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் விஜயகாந்தினுடைய ரசிகர்கள், தேமுதிகவினுடைய தொண்டர் படையினர் அவங்க செய்திருக்கிற காரியம், ஒரு தலைவனுக்காக, ஒரு நடிகனுக்காக, ஒரு மா மனிதனுக்காக ஒகேனக்கல், அந்த காவிரி ஓடுகின்ற அந்த ஒகேனக்கல் பகுதிக்கு வேனு பஸ்ஸெல்லாம் எடுத்துக்கிட்டு குடும்பமாக போயிருக்காங்க. அங்கே போய் ஆண்கள் முடி இறக்கியிருக்காங்க, மொட்டை அடிச்சிருக்காங்க. மொட்டை அடித்து விஜயகாந்திற்கு ஈமச்சடங்கு செய்திருக்காங்க. இதுக்கு சாஸ்திரத்தில் இடம் இருக்கா? இது சடங்கு தானா? இது இந்த உண்மையான சாஸ்திரமா? இது உண்மையான சடங்கு தாங்கிற ஆய்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு மனிதன் பால் இந்த மனிதர்கள் கொண்டிருக்கிற அன்பைத்தான் இது காட்டுது. முட்டை அடிச்சிருக்காங்க. ஈமச்சடங்குகள், அந்த அந்தணர்களை வர வச்சு ஈமச்சடங்கு மந்திரங்கள் ஓத அந்த சடங்கு சாங்கியங்களை பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் பேரை வச்சு சொல்லி அங்கே பல பேருக்கு, 1000 பேருக்கு மேலே அன்னதானம் உணவு வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவங்க வாழ்க்கையில் பார்த்துருப்பாங்களா, பேசியிருப்பாங்களா தெரியல.
இப்போ எனக்கே விஜயகாந்த் மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு தாக்கம் இருந்துகிட்டு இருக்கு. நான் டெய்லி விஜயகாந்தை நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். விஜயகாந்தை பற்றி யாருக்கிட்டையாவது புலம்பிக்கிட்டே இருக்கிறேன், ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது மாதிரி மக்களுடைய மனசு இப்படித்தான் என்னை போல தான் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். ஒரு சோறு பதமாக நான் உணர்ந்துக்கிறேன். நான் இப்படி ஒரு தருமபுரி மாவட்டத்தில் காவிரி பரபரபரபரபர ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஒகேனக்கல் அருவிக்கிட்ட அங்கே குடும்பமாக போய் விஜயகாந்த் அவர்களை நினைத்து முடியிறக்கிக்கிறதும், விஜயகாந்திற்கான சடங்குகள் சாஸ்திர முறைப்படி அந்த சடங்கு சாங்கியங்களை செய்யறதும், அவருடைய நினைவாக பல பேருக்கு அன்னதானம் வழங்குறதும் மட்டும் இல்லாமல் அந்த ரசிகர் மன்றத்தை சேர்ந்த அந்த தேமுதிக மன்றத்தை சேர்ந்த ஒருவருடைய இடத்துல விஜயகாந்துக்கு சிலையும் வச்சிருக்காங்க. இப்படி விஜயகாந்துக்கு சிலை வைத்து வழிபடுகிற அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை அந்த மனுஷன் ஏற்படுத்தியிருக்காரு. அதுதானே முக்கியம். இங்க ஒரு நடிகர் அப்படிங்கிறதுல சாதிச்சவர் தான் அவர், ஒரு அன்பானவர் அப்படிங்கிறதுல சாதிச்சவர் தான், ஒரு ஆளுமை மிக்கவர் அப்படின்னு சாதிச்சவர் தான், ஒரு திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம்னு ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கியவர் தான், அதிமுக கூடயே கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவர்னு அந்தஸ்து பெற்றவர் தான். இப்படி விஜயகாந்தை சொல்லுவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் யார் யாருக்கோ ஓடி ஓடி போய் அந்த மனிதர் உதவி செய்திருக்காரு பாருங்களேன். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம, இந்த உலகத்துல எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம யாருமே கிடையாது. ஆனா விஜயகாந்துங்கிற ஒரு மனுஷன் ஓடி ஓடி உதவி செய்திருக்கான் இல்லையா, அந்த மனிதனுக்கு ஒரு உண்மையான விஷயம்தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. உண்மையான இதுதான். வாழும்போது அவருக்கு கிடைக்காத அந்த மரியாதையும் புகழும் இப்ப இறந்த பிற்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க மக்கள். இதுதான் மக்கள், இதுதான் உலகம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவன் ஆகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கவியரசு கண்ணதாசன் எழுதிய பாடல் தான் கேப்டனை பற்றி நினைக்கும் போது, கேப்டனுக்காக மக்கள் செய்யும் போது நினைக்க தோணுது. வாழ்க கேப்டனுடைய புகழ், வாழ்க கேப்டனுடைய தர்மம், வாழ்க கேப்டனுடைய பேரன்பு.